என்ன பண்றான் காலையிலேயே? தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க
ஆள் கொடுங்க.
காலையிலேயாடா?
நீ லவர்ஸ் வேணா.
லவ்வர்ஸ் டேவா? ஏதாச்சும் பண்ணுமே உன்ன. ஏண்டா லவ்வர்ஸ் டேக்கிற எங்கேயும் வெளியே போலையாடா?
அதெல்லாம் போகலாண்ணா,
ஏண்டா
அவங்க வீட்டில் விட மாட்டாங்கண்ணா.
என்னடா, நான் லவ் பண்ணும்போது இப்படிதான் இருந்தேன். அவ இஷ்டத்துக்கு விட்டேன், வேற ஒருத்தன் கூட போயிட்டா. அப்படி இருக்காத, கூப்பிட்டு பாரு. ஆ அப்புறம் இல்லை அப்படின்னா ஒரு பொண்ணுங்கிறவன் எதிர்பார்ப்பான், நம்ம தான் கூப்பிடணும்.
அப்படியாண்ணா?
கூப்பிட்டு பாரு, பரவாயில்லன்னு பார்ப்போம்.
சரிண்ணா. ஹலோ, அடியே வாடி, இன்னைக்கு வெளியே போகலாம். அண்ணா எவ்வளோ கூட்டு பார்த்தண்ணா, வரமாட்டாண்ணா.
நினைச்சேன் நானும் இப்படிதான் இருந்தேன். கூப்பிட்டா வரமாட்டான். எத்தனை வாட்டி கூப்பிட்டு பார்த்தான், வரல. வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டான், வேற ஆள் கூட போயிடுவான். நீ அப்படி இருக்காத, கூப்பிட்டு பாரு பாரு.
சரிண்ணா.
A few minutes later.
அண்ணா என்னண்ணா எவ்வளோ கூட்டாலும் வரமாட்டாண்ணா.
நினைச்சேன் நினைச்சேன்டா, அவருக்கு வேற ஆள் கூட தொடர்பு இருக்கு. மூஞ்சிக்கு நேரம் கூப்பிட்டு கேட்டுரு, விடாத கேளு.
ஹலோ, என்னை விட்டு யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கா? எனக்கு ஒரு மாதிரி சந்தேகமாக இருக்கு. என்ன போன வச்சுட்டா?
தம்பி போயிட்டான வருத்தப்படாத, உன்னை பார்த்தா நல்ல பையனாட்டா இருக்க, உனக்கு நல்ல லைஃப் இருக்கு. போ, வேற ட்ரை பண்ணு. ஆ இதுக்கு தான்ப்பா லவர்ஸ் டேக்கெல்லாம் வெளியே வரதில்ல. ஒரு நாளைக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் பண்றது.
நதுதனா திரணனா நதுதனா.
சீ, ஒருத்தன் முடியாத எத்தனை வரல இன்னைக்கு இருக்குடா உங்களுக்கு.
செல்லக்குட்டி விடுங்க, எல்லாம் பாக்குறாங்க ஒரு மாதிரியா.
சோடியா ப்ரோ?
என்னடா
என்ன ஒரு பொதுவான இடத்துல கேள்ஸ் கூட எப்படிலாம்
அதெல்லாம் தவணை வேலை. நீங்க லவர்ஸ் டே, நீங்க யாருன்னு கேட்க கூடாது. போய் வந்தாடா,
இருந்தாலும்
போய் வந்தாடா.
வாடியா சொல்லக்குட்டி அட்டியா வாட்டி அட்டி எந்தாடியா.
திருந்த மாட்டான் போலயே. அவன் தான் ஆம்பளை பையன், எப்படி வேணா இருப்பான். பொம்பளை புள்ள உனக்கு தானே இருக்கணும் புத்தி. எங்க போச்சு புத்தி? ஆளை பார்த்தா பொறிக்க மாதிரி இருக்கு. நீ தான் சொல்லணும். புது இடத்துல எப்படிலாம் இருக்கும் நீ தான் சொல்லணும். ஏ உன்னை பார்த்தா படிக்கிற பிள்ளையாட்டம் இருக்கு. அண்ணங்கிற முறையில சொல்றேன், பார்த்து தெரிஞ்சுக்க.
அவங்க சொல்றதும் கரெக்டு தான். பிரேக்கப் போடா.
அப்பா ஏதோ நம்மளால முடிஞ்சது. ஆ அங்க ஒருத்தன் தனியா நிக்கிறான். இந்த வரண்டா ப்ரோ, ரொம்ப நேரமா நிக்கிறீங்க.
என் ஆள் வரா ப்ரோ, அதான் ப்ரோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு மணிக்கு வந்து நீங்க எப்பல இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பத்து மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
பத்து மணியா?
ஆமாம் ப்ரோ.
இல்லை ப்ரோ, இதுல இருந்து தெரியல ப்ரோ, உங்க மேல உங்களுக்கு பெருசா விருப்பம் இல்லை ப்ரோ. அதுக்கு ப்ரோ நானும் உன்னை போல தான் இருந்தேன். ஒரு குறி லவ் பண்ணேன், ஆனால் விட்டுட்டு போயிட்டா. ஆனால் உன்னை பார்த்து நல்ல பையனாட்ட தெரிகிற ஒரு அண்ணங்கிற முறையில் சொல்றேன், பார்த்து இருந்துக்கு ப்ரோ. வரட்டுமா?
ச்சே அப்படிலாம் இருக்காது. ஹலோ, எங்கம்மா இருக்க?
வீட்டில் கிளம்பிட்டு இருக்கேன்டா. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்கே வந்துடும்டா.
நம்ம பத்து மணிக்கு வந்தோம், அவள் இப்போ தான் ரெண்டு மணிக்கு கிளம்பிட்டு இருக்கேங்கிறா. உண்மையாக அவளுக்கு நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லையோ? அவள் சொல்கிறதும் கரெக்டு தான். இந்த பொண்ணுங்களே இப்படி தான் போல. அதெல்லாம் ஒன்றும் வரானா? ஃபோனை வைடி, ஃபோன்லாம் அடிக்காது, அதுக்கப்புறம் வைடி ஃபோனை.
அப்பாடா இவனும் காலி. அடுத்த பாப்போமா? என்ன ப்ரோ நீங்க மட்டும் தனியாக உட்காந்துருக்கீங்க?
இல்லை ப்ரோ, ஆளுங்க இருக்காங்க, வருவாங்க ப்ரோ. இப்போ
ஆளா? என்ன ப்ரோ லவர்ஸ் டே ஸ்பெஷலா?
ஆமாம் ப்ரோ.
ஆ என்ன பண்ணுறது, ஃபோனில் தான் பேசிட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் வெளியே வந்திருப்பீங்க.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம்.
எது ஒன்றா இருக்கீங்களா? கொடுத்து வச்ச ஆள் ப்ரோ நீங்கள். ப்ரோ தப்பா நினச்சிக்காதீங்க, உங்க கேரக்டர் எப்படி?
தங்கமான கேரக்டர் ப்ரோ அவங்க.
எது தங்கமா? சரி கல்யாணம் பண்ணிப்பாங்களா உங்களை?
அதெல்லாம் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிட்டு ப்ரோ, கல்யாணம் பண்ணிக்கலாம் முடிவு பண்ணிட்டோம்.
என்ன ஃபிக்ஸ் ஆயிட்டா? இல்லை ப்ரோ, நானும் ஒரு நாலு வருஷமா ஒரு பொண்ணு லவ் பண்ணேன். அவங்க அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க, விட்டு போயிட்டாங்க. பார்த்துக்க ப்ரோ, ஒரு அண்ணங்கிற முறையில் சொல்கிறேன், பார்த்துக்க.
இல்லை உங்களோ அப்படி இருந்திருக்கலாம், நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் கல்யாணம் பண்ணுற மாதிரி தான், நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஏதோ சொல்றீங்க பாருங்க ப்ரோ. என்னது எது சொன்னாலும் கண்டுக்க மாட்டான்.
டேய் போலாமாடா?
ம் வாடா போலாம் வாடா.
என்ன ப்ரோ ஆள் கூட வந்திருக்குன்னு சொன்னீங்க, ஃப்ரெண்டெல்லாம் கூட ஆச்சு வந்திருக்கீங்க?
ஃப்ரெண்டா ப்ரோ? இவன் தான் ப்ரோ என் ஆளு. டேய் வாடா போலாம்.
ஐயா டைம் மிஸ் பண்ணிட்டேனே, இவங்களை பிரிக்கவே முடியாத, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானுங்களே. இவங்களெல்லாம் பிரிஞ்சாதான் உண்டு. பொங்கடா சென்னைங்களா?
என்ன ப்ரோ ஜாலியா இருக்கீங்க, ஆளு கூட வந்திருப்பீங்க, ஜாலியா இருக்கீங்க, ஜாலியா இருங்க. நான் கொஞ்சம் உஷாரா இருக்கேன். நானும் ஒரு எட்டு வருஷம் அப்படிதான் லவ் பண்ணேன். பையனா போயிட்டா. ஆனா உங்களை பொறுத்த ரொம்ப நல்ல பையனா தெரியுது. கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கேன். ஒரு அதான் சொல்லிக்கிறேன்.
நீங்க சொல்றது கரெக்டு தான் ப்ரோ. இந்த உலகத்துல யாருக்குமே உண்மையா இருக்க கூடாது. பீச்சில் நாங்க நிக்காத இடம் இல்ல. உருகி உருகி காதலிச்சோம் ப்ரோ. என் கதையை கேட்டா அந்த கடையிலே கண்ணீர் விடும் bro.
Six and a half hours later.
ஏழு ப்ரோ, இந்த கடையெல்லாம் எப்படி முன்னேறிச்சு. எல்லா அவளுக்கு நான் வாங்கி கொடுத்த தீனி ப்ரோ. இந்த கடல்ல உள்ள உப்பு கூட தண்ணீர் இல்ல ப்ரோ, என் கண்ணீர் ப்ரோ. ஏழு ப்ரோ.
வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.